பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. திம்ராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தா நந்து வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான், வெடிய ஒண்ணு போட்டு தில்லால. ஸ்லீவ சுருட்டி வரான் காலரத்தான் பெரட்டி வரான், முடிய சிலுப்பி விட்டா யாரும் உள்ளார. மரணம் மாசு மரணம் டஃப் தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டஃப் தரணும், ஸ்டெப் முறையா.
மித்ரா டைம்ஸ் மாத இதழின் 10ம் ஆண்டு விழா மற்றும் மித்ரா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் நிர்வாக இயக்குநரும் பீப்புள் ஸ்டாரும் நடிகருமான திரு MS மூர்த்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழாவின் அழைப்புதலை தேனி மாவட்ட நீதிபதி திரு கருணாநிதி அவர்களுக்கும் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியின் CEO திரு முனிரத்தினம் அவர்களுக்கும் ராதா எக்ஸ்போர்ட்ஸ் தொழிலதிபர் திரு துபாய் கிருஷ்ணன் அவர்களுக்கும் பீப்புள் ஸ்டாரும் நடிகரும் மித்ரா டைம்ஸ் ஆசிரியரும் மற்றும் மித்ரா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநருமான திரு MS மூர்த்தி அவர்கள் இவ்விழாவில் அவர்களுக்கு சாதனையாளர் விருதும் வழங்குவதாக தெரிவித்துள்ளார்.
தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க. திம்ராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க.